என் பெயர் கிருத்திகா. எங்கள் வீட்டில் என்னை கட்டாயமாக மாதவன் என்ற ஆணுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். கட்டாய திருமணம் என்பதால் அவருடன் உறவுக்குள் நுழைய குறைந்தபட்ச விருப்பம் கூட இல்லை. அவர் என்னை தொட்டால் எனக்கு கோபம் வந்தது. அவர் கூறினார், இனி என் முன் அதிக கோபம் காட்டாதே. நீ என் மனைவி. ஒவ்வொரு திரையின் பின்னால் உன்னை காண நான் விரும்புகிறேன். நான் உன்னை ஒவ்வொரு கணமும் ரசிக்க விரும்புகிறேன் என்றார். மாதவனின் வார்த்தைகளை கேட்டதும் நான் நடுங்கினேன். என் கால்கள் குளிர்ந்து போயின. நான் ஏற்கனவே மிகவும் வெட்கப்படுபவள். எப்போதும் திரைக்கு பின்னால் மறைந்திருப்பவள். என் சகோதரி இறந்தவுடன் என்னை என் மைத்துனருடன் திருமண உறவில் பிணைத்து விட்டனர். நான் வெறும் பதினாறு வயது சிறுமி. மாதவன் தான் என் மைத்துனர். அவர் முன் எனக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. அவர் எந்த பிறவியின் பழியை என் மீது தீர்க்க விரும்பினாரோ தெரியவில்லை. அவர் எல்லா வழிகளிலும் என்னை துன்புறுத்த விரும்பினார். நான் என் இடத்தில் இருந்து அசையக்கூட முடியவில்லை. ஆனால் அவர் முன்னேறி வந்து என்னை தன் கைகளில் தூக்கிய போது நான் நடுங்கினேன். நான் ஒரு மெல்லிய சிறுமி. அவருடைய வாசலில் கால் வைத்தேன். ஆனால் மாதவன் என்னை இழுத்து என்னிடம் இருந்து அனைத்து மறைப்புகளையும் அகற்றிவிட்டு படுக்கையில் வீழ்த்தினார். அப்போது எனக்கு அவ்வளவு வலி இருந்தது. எழுந்திருக்க கூட முடியவில்லை. என் உடலின் வலி தோன்றியது. நான் இரவு முழுவதும் மாதவனின் வெறுப்பை தாங்கிக் கொண்டிருந்தேன். இப்போது இவ்வளவு வேதனையாக இருந்தது. என் உடல் முழுவதும் வலியால் உடைந்து போயிருந்தது. நான் இப்போது தைரியத்தை இழந்துவிட்டேன். கண்களை மூடிக்கொண்டு கஷ்டப்பட்டு என் உடலை சமாளித்து பின்னால் இருந்த போர்வையை சுருட்டி கொண்டு எழுந்தேன். பால்கனியை பார்த்தபோது மாதவன் சட்டை இல்லாமல் குளிரில் நின்று கொண்டிருந்தார். எனக்கு இப்போது மாதவன் மீது வெறுப்பு ஏற்பட்டது. அவர் என் மீது இரக்கம் காட்டாமல் என்னை மிகவும் துன்புறுத்த முயற்சித்தார். குளிக்க வாஷ்ரூமில் சென்ற போது சவரின் கீழ் நின்றேன். வெந்நீர் என் உடலில் விழுந்தபோது வலியின் அலைகள் குறைந்தன. நீண்ட நேரம் குளித்த பின் ஈரமான முடியை டவலால் துடைத்து கொண்டு வெளியே வந்தேன். அப்போது மாதவன் அறைக்குள் வந்தார். என் ஈரமான முடியை பார்த்து, உனக்கு இவ்வளவு தைரியம் எப்படி வந்தது? நீ என்னை கேட்காமல் எப்படி குளிக்க முடிந்தது? என் உணர்வுகள் இன்னும் அடங்கவில்லை. நான் இன்னும் உன்னை உணர விரும்புகிறேன். உன்னுள் நுழைய விரும்புகிறேன். நீ இப்போதே குளித்து விட்டாய். வா, இந்த ஆடைகளை தவிர். நான் உன்னை என் கண்களில் பதிய வைக்க விரும்புகிறேன் என்றார். மாதவனின் வார்த்தைகளை கேட்டு என் கண்களில் கண்ணீர் வந்தது. என் கை கால்கள் நடுங்கின. இரவு முழுவதும் அவரின் கொடுமைகள் மீண்டும் என் மனதில் வந்தன. அவரின் வார்த்தைகளால் என் இதயம் பயத்தால் வேகமாக அடித்து கொண்டது. இவ்வாறு சொல்லி மாதவன் என்னை நெருங்கி வந்தார். நான் அப்போதே அழ ஆரம்பித்தேன். நான் காலை இரவு முதல் உங்கள் கொடுமையை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இப்போது மிகவும் வலி இருக்கிறது. நான் இனி அந்த வேதனையை தாங்க முடியாது. என்னிடம் எந்த வலிமையும் இல்லை. இனி உங்கள் மிருகத்தனத்தை தாங்கும் தைரியம் எனக்கு இல்லை. இரவு முழுவதும் நீங்கள் ஒரு நிமிடம் கூட சுவாசிக்க விடவில்லை. இப்போது உங்கள் மனதில் மீண்டும் ஆசை கிளர்ந்திருக்கிறது.
என் உடலை விளையாட்டாக்கி கொண்டீர்கள். மாதவன், எனக்கு கொடூரமான வலி இருக்கிறது. இரவு முழுவதும் தூக்கம் இல்லாததால் தலைவலியும் தாங்க முடியவில்லை. தயவு செய்து என்னை ஓய்வெடுக்க விடுங்கள். நான் இப்போது தூங்க விரும்புகிறேன் என்றேன். நீ உன் சகோதரிக்கு பதிலாக இங்கு வந்திருக்கிறாய். எனக்கு ஆறுதல் அளிக்க வேண்டியது உன் கடமை. எனது ஆசை இன்னும் தீரவில்லை. என் உணர்வுகள் அடங்கவே இல்லை. இப்போது நீயே என்னை அமைதிப்படுத்த வேண்டும் என்றார். மாதவன் சிகரெட்டை காலால் மிதித்து அணைத்து விட்டு மீண்டும் என்னை கொடுமை செய்தார். அவரது கொடுமை இன்னும் அதிகரித்தது. என்னை காயப்படுத்தினார். மாதவ், தயவு செய்து. என் தொண்டையிலிருந்து கரகரப்பான குரல் வந்தது. வலியால் அழத் தொடங்கினேன். என்னை மிகவும் துன்புறுத்தினார். ஒன்றும் இல்லை, இவ்வளவு வேதனை பட வேண்டாம். இனிமேல் இதை தினமும் சகித்து கொள்ள வேண்டும். பழகிக்கொள். என் முன் இப்படி பலவீனப்படுத்திக் கொள்ளாதே. எனக்கு பலவீனமான பெண்களை பிடிக்காது. உன் இந்த வேதனை எனக்கு பிடிக்கவில்லை. நீயும் என்னுடன் முழுமையாக இணைந்திருக்க வேண்டும். நான் உன்னை தொடும்போது நீயும் என் அன்பில் மூழ்கிடு என்றார். நான் அவரது வார்த்தைகளால் சோர்வடைந்து விட்டேன். அவர் என் சகோதரியை பழி வாங்குவதற்காக என்னை எல்லா வழிகளிலும் துன்புறுத்த விரும்பினார். இப்போது மீண்டும் அவர் என் மீது அவரது மிருகத்தனம் முற்றிலும் கூடுதலாக இருந்தது. இந்த முறை தாங்க முடியாததாக இருந்தது. இரவு நேரம் ஓடிக்கொண்டிருந்த போது அவரது கொடுமைகள் இருளில் அதிகரித்தன. இரண்டாம் நாள் காலை ஜன்னல் வழியாக மெல்லிய வெளிச்சம் வந்தது. ஆனால் மாதவனின் கொடுமை குறையவில்லை. அவர் என்னை விட்டு நகர மறுத்துவிட்டார். என் கண்ணீர் தலையணையை நனைத்தது. இனி தாங்க முடியவில்லை. என் உடல் முழுவதும் வலியால் நடுங்கியது. மனதுக்குள் நினைத்தேன், என் சகோதரி இறக்காமல் இருந்திருக்க வேண்டும். அவளுக்கு பதிலாக மாதவனின் மனைவியாக இங்கு வந்திருக்க கூடாது. அவரது பைத்தியக்காரத்தனமும் மிருகத்தனமும் தாங்க முடியவில்லை. எல்லோருக்கும் தெரியும் மாதவன் எப்படிப்பட்டவர் என்று. ஆனால் வெட்கத்தால் என் பெற்றோர் என்னை அவருக்கு துன்புறுத்த அனுப்பிவிட்டனர். திருமண முதல் இரவே இவ்வளவு வேதனை என்று நான் எதிர்பார்க்கவில்லை. காலை எட்டு மணி. அறையில் வெளிச்சம் பரவியது. மாதவனின் ஆசை கொஞ்சம் அடங்கியதும் அவர் என்னை தள்ளிவிட்டு, போ, இப்போது குளிக்கலாம் என்றார். ஆனால் இனி என்னை கேட்டுதான் குளிக்க வேண்டும் என்றார். பிறகு தூங்க படுத்து விட்டார். எனக்கு அசையக்கூட தைரியமில்லை. என் உடல் முழுவதும் வலியால் நிறைந்திருந்தது. குளிக்க கூட சக்தி இல்லை. கண்ணீர் வழிந்தது. வலியுடன் நகர்ந்து குளித்துவிட்டு திரும்பினேன். சிறிது ஓய்வெடுக்க மாதவனிடமிருந்து தள்ளி படுத்தேன். ஆனால் அவர் உடனே அருகில் வந்தார். உன்னை விட்டு இருக்க மனமில்லை. உன் அழகிய மென்மையான உடல் ஒரே இரவில் எவ்வளவு காயப்பட்டிருக்கிறது. இரவில் நீ என் மனதை பைத்தியம் பிடிக்க வைத்து விட்டாய். ஒரு கணம் கூட உன்னிடமிருந்து விலகி இருக்க மனமில்லை. உன் அழகிய மென்மையான உடல் ஒரே இரவில் எவ்வளவு காயப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரவில் நீ என் மனதை பைத்தியம் பிடிக்க வைத்து விட்டாய்.
ஒரு கணம் கூட உன்னிடமிருந்து விலகி இருக்க மனமில்லை. உன்னை என் கைகளில் அணைத்து கொண்டிருந்த போதுதான் எனக்கு ஆறுதலாக இருக்கிறது என்றார். அவர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது இப்படியே பேசிக்கொண்டிருந்தார். ஆனால் இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. இந்த கட்டாய திருமணத்தில் இனி எத்தனை துன்பங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று நான் அறியேன். வலியால் ஒரு நிமிடம் கூட தூங்க முடியவில்லை. காலை பத்து மணி அளவில் குளித்துவிட்டு சமையலறைக்குள் நுழைந்தேன். என் மாமியார் அங்கே காலை உணவு தயாரித்துக் கொண்டிருந்தார். என்னை பார்த்ததும் அவர் புன்னகைத்தார். மருமகளே, உன்னை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். மாதவன் எங்கே? இன்னும் வரவில்லையா? நான் மௌனமாக தலையாட்டினேன். சரி, நீ முதலில் சாப்பிடு, நான் மாதவனை எழுப்புகிறேன் என்றார். இல்லை மாமி, நானே சாப்பிட்டுவிட்டு அவருக்கு எடுத்து செல்கிறேன் என்றேன். அப்போது என் மாமியாரின் பார்வை என் உடையை தாண்டி என் கழுத்தில் பதிந்திருந்த காயங்களை பார்த்தார். மாதவனின் மிருகத்தனம் என் கழுத்தில் தெளிவாக தெரிந்தது. மாமியார் மனம் உடைந்து போன பார்வையில் என்னை பார்த்தார். அவர் மனதுக்குள் நினைத்து கொண்டிருக்கலாம், குறைந்தபட்சம் இந்த பெண்ணின் மேல் மாதவன் கொஞ்சம் இரக்கம் காட்டியிருக்கலாமே என்று. பின்பு என்னை உட்கார வைத்து கண்ணீர் ததும்பிய குரலில் கூறினார், மருமகளே, நீ பொறுமையாக இருக்க வேண்டும். மாதவன் எவ்வளவு ஆழமான காயங்களை சுமந்து கொண்டிருக்கிறான் என்பது உனக்கு தெரியும். குடும்ப மானத்திற்காகவே அவன் இந்த திருமணத்தை ஏற்றுக்கொண்டான். அவன் காயங்கள் இன்னும் புதிதாக இருக்கின்றன. நீயே அவனை சமாளிக்க வேண்டும். இது உன் சகோதரி விட்டு சென்ற காயம். அவளிடமிருந்து பழிவாங்கவே அவன் இப்படி நடந்து கொள்கிறான். ஆனால் நீ தைரியமாக இருந்து உன் அன்பால் அவன் இதயத்தின் காயத்தை ஆற்ற வேண்டும். அவன் மனதை வெல்ல வேண்டும். உன் சகோதரி செய்ததற்கு பிறகு அவனுக்கு பெண்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டுவிட்டது. ஆனால் நேரம் கடந்தால் அவன் மாறி விடுவான். உன்னிடம் அன்பாக நடந்து கொள்வான். நீ அதற்கு தகுதியானவள். கொஞ்சம் தைரியம் வேண்டும். உன் வாழ்க்கை சீராகிவிடும். ஆனால் அவனுடைய கொடுமைகளை பொறுத்து கொள்ள வேண்டும் என்றார். மாமியார் என் உடையை சரி செய்து கழுத்தின் காயங்களை மறைக்க முயன்றார். ஒரு கணம் என் கண்கள் கண்ணீரில் நீராடின. என் மாமியாரிடம், அத்தை, நான் இதை தாங்க முடியாது. அவரது மிருகத்தனம் என்னை சிதைத்து விட்டது. ஒரே இரவில் என் நிலைமை இப்படியானால் நான் எப்படி தினமும் இதை சகிப்பேன்? நான் இதை தாங்க முடியாது. நான் செத்தே போவேன். மாதவன் என் மீது கொஞ்சம் கூட இரக்கம் காட்டவில்லை. அவர் வெறும் என் உடல் மீது தன் மிருகத்தனத்தை காட்ட விரும்பினார். நான் இதை சகிக்க முடியாது. அவருக்குள்ளேயே ஒரு கொடூரமான மிருகம் குடிகொண்டிருக்கிறது. அவர் தன் வெறுப்பை இப்படியே காட்டினால் நான் உயிரை துறக்க நேரிடும். என்னை காப்பாற்றுங்கள். என் சகோதரி என்ன செய்தாள்? அவர் மனதில் ஏன் இவ்வளவு கோபம் என்றேன். உன் சகோதரி செய்தது யாருக்கும் சொல்ல முடியாதது. மாதவன் ஒரு நல்ல கல்வி கற்றவன், வெளிநாட்டில் படித்து வந்தவன். ஆனால் தனக்காக ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்ததில்லை.
நான் இவ்வளவு படித்திருக்கிறேன், ஆனால் இந்த விஷயத்தில் அனுபவம் இல்லை. அம்மா, நீங்களே எனக்கு ஒரு பெண்ணை தேடுங்கள் என்று சொல்வார். இந்த காலத்தில் படிக்கும் போதே சிறுவர்களும் சிறுமிகளும் தாமாகவே தேர்வு செய்கிறார்கள். ஆனால் மாதவனுக்கு அதை பற்றிய கவலை இல்லை. எப்போதும் தன் எதிர்காலத்தை பற்றியே சிந்திப்பார். திருமணத்தை என் மீதே விட்டுவிட்டார். நானும் என் மகனுக்கு ஏற்ற ஒரு நல்ல பெண்ணை தேடினேன். உன் சகோதரி தாரா அப்போது கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தாள். எங்கள் பக்கத்து வீட்டு மாமா உன் சகோதரியின் திருமண வரனை சொன்னார். அவளை பார்த்தோம். மிக அழகாக இருந்தாள். எங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் உன் சகோதரி வேறு ஒருவரை காதலிக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியாது. உன் பெற்றோரும் உடனே எங்கள் திருமண வரனை ஏற்றுக்கொண்டனர். மாதவனுக்கு உன் சகோதரியின் படத்தை காட்டினேன். அவருக்கும் பிடித்திருந்தது. ஆனால் தாராவின் மனதில் வேறு ஒருவன் இருப்பது எங்களுக்கு தெரியாது. நாகேந்திரா என்ற ஒரு இளைஞனை அவள் காதலித்துக் கொண்டிருந்தாள். ஒரு மாதத்திற்குள் நிச்சயதார்த்தம். அடுத்த மாதமே திருமணம் நடந்தது. தாரா எங்கள் வீட்டுக்கு வந்தாள். பேச்சிலும் நடத்தையிலும் மிக்க நல்லவள். வீட்டை சுற்றி எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டாள். மாதவனும் அவளை விரும்பினார். ஆனால் அவர் தொழில் காரணமாக பெரும்பாலும் வீட்டிற்கு வெளியேதான் இருப்பார். இதைத்தான் தாரா பயன்படுத்தி கொண்டாள். நாங்கள் தாராவை முழுமையாக நம்பியிருந்தோம். அவள் வெளியே போவதற்கு எந்த தடையும் இல்லை. அவளது கல்லூரி கடைசி ஆண்டு நடந்து கொண்டிருந்தது. மாதவன் அவள் படிப்பை தொடர முயற்சித்தார். அவள் கல்லூரிக்கு சென்று அந்த நாகேந்திரனை சந்தித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் எங்களுக்கு இதன் சிறிதளவும் தெரியாது. இப்படி மாதவன் தாரா திருமணத்திற்கு எட்டு மாதங்கள் கடந்திருந்தன. தாரா மாதவனை விரும்பவில்லை என்பது எங்களுக்கு புரியவே இல்லை. ஆனால் அவள் நாகேந்திரனுடன் மிகவும் முன்னேறிவிட்டாள். அவனுடன் நட்பை தாண்டிய உறவும் கொண்டிருந்தாள். மாதவன் எப்போதும் எல்லோருக்கும் ஆச்சரியம் செய்ய விரும்புபவர். தன் மனைவி தாராவுக்கும் ஒரு ஆச்சரியம் செய்ய விரும்பினார். ஒரு நாள் வணிக கூட்டத்திலிருந்து நேரடியாக அவள் கல்லூரிக்கு சென்று ஆச்சரியப்படுத்த எண்ணினார். அவருக்கு தெரியாது அவரது மனைவி தாரா எவ்வளவு பெரிய துரோகம் செய்து கொண்டிருந்தாள் என்பது. கல்லூரிக்கு சென்றதும் தாரா நாகேந்திரா என்ற ஒரு இளைஞனுடன் ஒரு பெரிய உணவகத்தில் இருப்பதாக தெரிந்தது. அதுவும் தினமும் போவதாக. கல்லூரி மாணவர்களிடம் அந்த உணவகத்தின் விலாசம் கேட்டு மாதவன் நேரடியாக அங்கு சென்றார். தாராவும் நாகேந்திரனும் அங்கே அமர்ந்து காதல் கடலில் மூழ்கி கொண்டிருந்தனர். தாரா சொல்லிக் கொண்டிருந்தாள், என் கணவர் ஒருபோதும் என்னை கண்டுகொள்வதில்லை. அவருக்கு தனது வணிகத்திற்கு மேல் நேரமே கிடைக்காது. இரவு வீடு வந்தால் ஒரு இரண்டு பேச்சு, சில சமயம் கொஞ்சம் அன்பு காட்டுவார். அது போதாது நாகேந்திரா, நீங்கள்தான் எனக்கு ஆறுதல் அளிக்கிறீர்கள். எங்களுக்கு திருமண சிக்கல்கள் இல்லை.
உங்களுக்கு மனைவி உண்டு, என் கணவர் உண்டு. இப்படியே நட்பாக வாழலாம். உங்கள் மனைவி உங்கள் வீடு, பெற்றோர், சகோதரர்களை பார்த்து கொள்வாள். நான் உங்களுடன் இருந்து உங்களுக்கு ஆறுதலாக இருப்பேன். உங்களிடம் உள்ள அன்புதான் என் தாகத்தை தணிக்கிறது. என்னை மறந்து விடாதீர்கள் நாகேந்திரா. இதை கேட்டதும் மாதவனின் தலை சுற்றியது. அங்கே இருந்த நாற்காலியை எடுத்து நாகேந்திரன் தலையில் அடித்தார். தாராவை தொடக்கூட இல்லை. கோபத்தில் வீட்டுக்கு வா என்று மட்டுமே சொன்னார். உணவக ஊழியர்கள் வந்து நாகேந்திரனை காப்பாற்றினர். வீட்டுக்கு வந்தபோது மாதவனின் கண்களில் ரத்தம் கொதித்தது. அவர் உணவகத்தில் பதிவு செய்த வீடியோவை உன் பெற்றோருக்கு அனுப்பினார். அந்த வீடியோவை பார்த்து அவர்கள் வெட்கத்தில் தலை குனிந்தனர். உன் தந்தை கூட இவள் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, நீங்கள் என்ன செய்தாலும் சரி, என் இரண்டாவது மகளையும் உங்களிடமே கொடுத்து விடுகிறேன் என்றார். அப்போதுதான் உன் கதை தொடங்கியது. அதன் பிறகு மாதவன் யாரிடமும் பேசவில்லை. என்னை மட்டும் கோபித்தார். திருமணத்திற்கு முன்பே அந்த பெண்ணின் குணத்தை சோதிக்க வேண்டும். உன் அம்மாவிடம் புகார் செய்தேன். அவர் சொன்னார், கடவுள் மேல் சத்தியம், தாரா எங்களிடம் யாரையும் காதலிக்கிறேன் என்று சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தால் அவனையே கல்யாணம் செய்து கொடுத்திருப்போம் என்று உன் பெற்றோர் சொன்னார்கள். இப்போது அவள் உங்கள் வீட்டின் மானம், நீங்கள் என்ன செய்தாலும் சரி என்றார்கள். அன்றிலிருந்து தாராவின் வெளியேறல் நிற்கப்பட்டது. மாதவன் தனது வணிகத்தை மேலாளரிடம் ஒப்படைத்து வீட்டிலேயே தங்கிவிட்டார். காலையிலிருந்து இரவு வரை, இரவிலிருந்து காலை வரை அவளிடமே தன் காதலை சொரிந்தார். ஒரு நாள் பின்னால் நின்று பார்த்தேன். கழுத்தில் பல காயங்கள். ஆனால் அறையிலிருந்து ஒரு சத்தமும் வராது. சண்டையோ சச்சரவோ இல்லை. ஒருபோதும் கூச்சல் போடவும் இல்லை. இந்த சம்பவத்திற்கு இரண்டு மாதங்களுக்கு பிறகு தாராவின் உடல்நிலை மிகவும் மோசமானது. மாதவன் நர்ஸை வீட்டிற்கு அழைத்தார். சோதனை செய்த போது அவள் நான்கு மாத கர்ப்பிணி என தெரிய வந்தது. மேலும் சோதனைகள் செய்த போது சோதனைகளில் தெரிந்தது, அவள் கருவில் வளர்ந்த குழந்தை மாதவனுடையது அல்ல, நாகேந்திரனுடையது. அப்போதுதான் மாதவனின் கால்களுக்கு அடியில் நிலை தடுமாறியது. முதல் முறையாக அவர் தாராவை அடித்தார். நீ டைவோர்ஸ் எடுத்துக்கொண்டு நாகேந்திரனுடன் சென்றுவிடு, இந்த குழந்தைக்கு நான் தந்தை என்று பெயர் சொல்ல முடியாது என்று கூறினார். அப்போதுதான் தாரா முதல் முறையாக விம்மி விம்மி அழுதாள். தன் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டாள்.
தான் ஒன்பதாம் வகுப்பிலிருந்தே நாகேந்திரனை காதலிப்பதாகவும் அவன் கிராமத்துக்கு சென்று பெற்றோர் விருப்பப்படி திருமணம் செய்து கொண்டதாகவும் விளக்கினாள். நாகேந்திரன் திருமணத்திற்கு பிறகு நகரம் திரும்பிய போது தாராவிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான். ஆனால் தாரா அவனை விடவில்லை. இருவரும் கணவன் மனைவியிடமிருந்து மறைந்து தன் காதலை வெளிப்படுத்தி கொண்டார்கள். இந்த உறவை வாழ்நாள் முழுவதும் தொடர விரும்பினார்கள். ஆனால் தாராவின் விளையாட்டு முடிந்துவிட்டது. கர்ப்பமாகிவிட்டாள். அவளது உடல்நிலை மோசமடைந்தது.
மாதவன் அவள் மீது கோபமாக இருந்தார். எவ்வளவு கொடுமை செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்தார். நீ இந்த வீட்டை விட்டு வெளியேறலாம் என்று சொன்னார். ஆனால் தாரா எங்கு போவாள்? ஒரு நாள் தாரா மாதவனிடமிருந்து மறைந்து நாகேந்திரனை தொலைபேசியில் அழைத்தாள். என் கர்ப்பத்தில் உள்ள குழந்தை உன்னுடையது என்று சொன்னாள். ஆனால் நாகேந்திரன் மறுத்துவிட்டான். நான் இந்த குழந்தையையே ஏற்க மாட்டேன். எனக்கே மூன்று குழந்தைகள் உள்ளனர். இந்த கர்ப்பத்தை கலைத்துவிடு. உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும். இந்த பிரச்சனையும் முடிந்துவிடும் என்றார். அன்றுதான் தாராவுக்கு தன் தவறு புரிந்தது. அவள் செய்தது மிக பெரிய தவறு என உணர்ந்தாள். அந்த குழந்தைக்கு யாரும் தந்தை என்று சொல்ல தயாராக இல்லை. தாரா அந்த குழந்தையை இழக்கவும் விரும்பவில்லை. இந்த மன அழுத்தத்தில் ஒரு நாள் தாரா இறந்துவிட்டாள். வயிற்றில் திடீர் வலி ஏற்பட்டு அவளது உயிரை போக்கிவிட்டது. தாரா இறந்த பிறகு உன் பெற்றோர் உன்னை மாதவனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். அவர்கள் மிகவும் வெட்கப்பட்டனர். தாராவின் துரோகம் மாதவனை ஒரு பைத்தியக்காரனாக மாற்றிவிட்டது. அவர் இப்போது யாரையும் நம்புவதில்லை. மாதவன் அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. தாராவின் தவறுக்கான தண்டனையை நான் அனுபவித்துக் கொண்டிருந்தேன். எங்கள் திருமண வரவேற்பு விழா பெரிய ஆடம்பரத்துடன் நடந்தது. விழாவிற்கு பிறகு என் பெற்றோர் என்னை அழைத்துச் செல்ல வந்தனர். நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். மாதவனிடமிருந்து விடைபெறப் போகிறேன் என்று. ஆனால் அது ஒரு சிறிய தவறான எண்ணம் மட்டுமே. மாதவன் தெளிவாக மறுத்துவிட்டார். நான் கிருத்தியை அனுப்ப மாட்டேன். என் பெற்றோரும் ஊமையாக திரும்பிச் சென்றனர். அவர்களுக்கு தம் மருமகன் மேல் முழு நம்பிக்கை இருந்தது. ஆனால் நான் என்ன பாவம் செய்தேன்? இந்த கணவாயில் சிக்கிக் கொண்டேன். மாதவன் என் சகோதரி தாராவின் பழியை என்னிடம் தீர்த்து கொண்டார். என் வயது அதிகம் இல்லை. நான் பத்தாம் வகுப்பு முடித்திருந்தேன். ஒருபோதும் எந்த ஆணுடன் பேசியதே இல்லை. மாதவனின் தோற்றம் மிகவும் அழகாக இருந்தது. யாரும் அவரை மணமுடிக்க மறுக்க மாட்டார்கள். ஆனால் நான் மட்டும் அவரது கொடுமைகளை சகிக்க வேண்டி இருந்தது. திருமண நாளில் நான் ஆடை அணிந்து கொண்டிருக்கும் போது விழா முடிந்தது. என் பெற்றோர் வீடு திரும்பினர். இரவில் அந்த கனமான லகங்காவால் மூச்சு திணறியபடி அதை கழற்றினேன். அப்போது மாதவன் உள்ளே வந்தார். கோபத்துடன் பார்த்தார். யாரிடம் கேட்டு இதை கழற்றினாய்? போய் மீண்டும் அணிந்து வா. நான் உன்னை முழுமையாக பார்க்க வேண்டும். அழுது கொண்டே மீண்டும் லகங்காவை அணிந்தேன். பின்புற கொக்கியை சரியாக மாட்டாமல் முயன்றேன். அப்போது மாதவன் அவரது மிருகத்தனத்தை தொடங்கினார். ஆனால் நான் எதுவும் செய்ய முடியவில்லை. ஏனெனில் நான் வேறு ஒருவரின் பாவத்திற்காக தண்டிக்கப்பட்டிருக்கிறேன். இரண்டு மாதங்கள் சகித்தேன். பிறகு என் உடல்நிலை கெட்டது. டாக்டர் சோதனையில் நான் கர்ப்பமாக இருப்பது தெரிந்தது. இதை அறிந்த மாதவன் மகிழ்ச்சியில் துள்ளினார். அவர் தன் கொடுமைகளுக்கு மன்னிப்பு கேட்டார். நானும் மன்னித்தேன். ஏனெனில் இந்த குழந்தையை நானும் விரும்பினேன். குழந்தை வரவே மாதவன் முழுமையாக மாறினார். இப்போது அவர் என்னை நம்புகிறார்.
தாராவை மறந்துவிட்டார். அவர் செய்த ஒவ்வொரு தவறுக்கும் மன்னிப்பு கேட்டார். நான் மன்னித்தேன். மாதவன் நல்ல மனிதர். தன் மனைவியை தவிர வேறு எந்த பெண்ணையும் பார்த்ததில்லை. என் சகோதரி தாரா செய்த துரோகம் அவரை பாதித்தது. தாராவின் துரோகத்தால் அவர் பைத்தியம் பிடித்தவராக மாறினார். ஆனால் இப்போது நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நான் மாதவனுக்கு ஒரு மகனை ஈன்றெடுத்தேன். அவர் இப்போது என்னை முழுமையாக நம்புகிறார். நானும் அவரை நம்புகிறேன். நீங்கள் என் இடத்தில் இருந்தால் என்ன செய்வீர்கள்?
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.